மருந்து இல்லாமல், நிறைய உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு அதோட பக்க விளைவுலாம் இல்லாமல் இதுலேயே வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த ஆர்கனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம். மனுஷனோட உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்களை பற்றி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, உங்களோட லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குது, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் பாதத்தை பார்த்து ஈஸியாக வந்து
ஃபுல் உடம்புக்கோட ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி பாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க எங்க தொட்டா அந்த தைஸ்ல இருக்க pain தெரியும், பேக் pain ரெடியூஸ் ஆகும்ன்ற மாதிரி எல்லாம் சொல்றீங்க. Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புல எந்தெந்த உறுப்புகள்லாம் அதிகமா நம்ம யூஸ் பண்றோமோ அது எல்லாத்தையுமே அதிகமா சர்வீஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அதாவது நம்ம ஹார்ட் அதிகமா ஒர்க் ஆகிட்டே இருக்குன்றதுனால அதோட health தை நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ரொம்ப கான்சியஸாவே இருக்கும். ஆனா நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்றது நம்மளுடைய கால்கள் தான். நிறைய தூரம் நடக்கிறோம், ஒரு நாளைக்கு அவ்வளவு தூரம் நடக்கிறோம், அதுக்கு அவ்வளவு ப்ரெஷர் எல்லாமே கொடுக்குறோம். ஆனா அதை ப்ராப்பரா கவனிக்கிறோமான்னு பார்த்தா அதை வெளியே ஒரு நெயில் பாலிஷ் வைக்கிறது, ஒரு கால் massage பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றோம். பட் உண்மையிலேயே அந்த பாதத்தின் மூலியமா நம்ம உடல் முழுக்க நல்லது கொடுக்க வேண்டிய பல விஷயங்களை பண்ணலாம். ஸோ அதை பத்தி நம்மளுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக health அட்வைசர் Prabhu அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் சார். சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டா அந்த பாதகுசா தெரப்பி அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது என்னதுன்னு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
பாதகுசா தெரப்பின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தை அடிப்படையாக வச்சு பண்ணக்கூடிய ஒரு தெரப்பியில் வரும். இது வந்து நிறைய இடத்துல வந்து foot ரெஃப்ளெக்ஸாலஜி அந்த மாதிரிலாம் வந்து அப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகே.
foot ரெஃப்ளெக்ஸாலஜி வேற, பாதகுசா தெரப்பின்றதே வேற.
ம்
பாதகுசா தெரப்பினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திபெத்லேருந்து இங்கே வந்ததா வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் முத முத வந்து இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே போனது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்கு. நீங்கள் நிறைய பழைய சித்தர்களுடைய புக்ஸ் அதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கனாலே நம்ம பாதத்தை பற்றி அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய எல்லா நாடி நரம்புகளும் உங்களுடைய பாதத்தில் வந்து முடியுது அப்படின்றத சொல்கிறாங்க.
ம்
அந்த பாதத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்கேன்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஒரு ப்ராப்ளம் இருந்துட்டு அவங்க போயிட்டு ஒரு ஸ்கேனோ இல்லை எக்ஸ்ரேவோ எடுக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு 30 அந்த மாதிரி பர்சன்டேஜுக்கு மேலே அஃபெக்ட் ஆனால் தான் உங்களுக்கு அந்த ஸ்கேன் மிஷினில் தெரியும், எல்லாமே இருக்கும்.
ம்
பட் உங்கள் கால் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வரப்போகிற பிரச்சனையும் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையும் ரொம்ப அக்யூரேட்டாக காட்டும். அந்த நரம்புகள் முடிச்சிருக்கிறதுனால அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, அதில் வந்து சில நரம்பு முடிச்சுகள் உள்ள வந்து ஒரு 3 டைப் ஆஃப் நரம்பு முடிச்சுகளை நம்ம அதில் பார்க்க முடியும். அதை பார்த்துட்டு அதை நீங்கள் டயக்னோஸ் பண்ணால் இவருக்கு எந்த ஆர்கன்னால இந்த ப்ராப்ளம் வந்ததுன்றதை நம்ம ரூட் காஸ் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே, அது பாதத்திலேயே எல்லா விஷயங்களும் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பாக நீங்கள் பாதத்தை பார்த்து எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த தரவு இங்கேருந்து போனதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு கோவில் போகிறோம் இல்லைங்களா, கோவிலோட கோபுரம் இருக்கு பாருங்க, என்ட்ரன்ஸ் ஆகிற கோபுரம், அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதத்தோட ஷேப்பில் தான் இருக்கும்.
ஓகே
அது வழியாக தான் நீங்கள் உள்ளேயே போக முடியும். அப்போ ஒரு மனுஷனுக்கு நீங்கள் மனுஷனோட உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்களை பற்றி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, உங்களோட லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குது, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் பாதத்தை பார்த்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த ப்ராப்ளம் வரும், இப்போ இருக்குது, அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே ஓகே. சொன்ன மாதிரி நம்ம பாதத்தை பெருசா நம்ம பார்க்கவே மாட்டோம். ஃபேஸ்ல பிம்பிள் வந்தா ஒருவேளை இந்த இஷ்யூ இருக்குமோ அப்படின்னு சொல்லுவோம். வயிறு வலிச்சதுன்னா இல்ல ஹேர் லாஸ் ஆகுதான்னு நம்ம ஃபுல்லா உடம்பெல்லாம் பார்ப்போம். பாதத்தை பெரும்பான்மையா யாருமே பார்த்தது கிடையாது இல்லையா? சோ பாதத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்தது அப்படின்னா இந்த பிரச்சனை உங்க உடம்புல இருக்கலாம்னு ஏதாவது இருக்கா? ஒன்று ரெண்டு சொல்ல முடியுமா?
ஆமாம், இப்போ நீங்கள் வந்துட்டு உதாரணத்துக்கு எனக்கு வந்து இப்போ ஒரு கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்குது அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கால் பாதத்தை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ்ட்ரிக் இஷ்யூ நிறைய ப்ராப்ளத்தினால வரும். லிவர் இஷ்யூனால வரலாம், இல்லை வயிறுலேயே வந்து அல்சர் இருக்கலாம், அவங்களுடைய குடலில் வந்து ஏதாவது புண்ணு அந்த மாதிரியான அல்சர் இருந்து அதில் ஃபுட்டு சாப்பிடும்போது அதில் பட்டுதுன்னா கேஸ் ப்ரொடியூஸ் ஆகிடும். அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இது எதனால இவருக்கு வந்து கேஸ் அதிகமாகிட்டே இருக்கு, சாப்பாடு சரியாக ஜீரணமாகாமல் இருக்கலாம், அதனாலையும் பயங்கரமான கேஸ் ஃபார்ம் ஆகும். அப்போ எங்கே கேஸ் ஃபார்ம் ஆகுது, எந்த ஆர்கன் இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போயிட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா லங்ஸில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சரியாக சுவாசம் நடக்காது, அப்பையும் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிடும்.
ஓகே.
ஸோ அந்த டைம்ல நீங்கள் இது லங்ஸ்னால தான் ப்ராப்ளமா அப்படின்றத உங்களுக்கே தெரியாது.
ம்.
நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா வயிறில் ஒரு ப்ராப்ளம் சொன்ன உடனே போயிட்டு வயிறுக்கு மட்டுமே மருந்து எடுத்துட்டு இருப்போம், வயிறை க்ளீன் பண்ணிட்டு இருப்போம், எல்லாமே பண்ணிட்டு இருப்போம்.
ஆமா.
ஆனால் லங்ஸ்னால தான் நம்மளுக்கு வயிறில் ப்ராப்ளம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து நீங்கள் ஈஸியாக காலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சைடு ரெண்டு கால் இருக்கு நம்மளுக்கு.
ம். ம்.
ஸோ உங்களுடைய லெஃப்ட் சைடு காலில் லெஃப்ட் சைடில் இருக்க ஆர்கன் மட்டும்தான் மென்ஷன் ஆகும். ஆமாம், ரைட் சைடு காலில் ரைட் சைடில் இருக்கிறது மட்டும்தான் மென்ஷன் ஆகும். அப்போ எந்த லங்ஸில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் அவங்கவுங்களுடைய காலை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் காலை இப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விரலுக்கு கீழே ஒரு பெரிய ஒரு ஏரியா இருக்கும்.
ம்.
அது வந்து உங்கள் லங்ஸை மென்ஷன் பண்ணுற மாதிரியான ஒரு பிளேஸ் அது.
ஓகே.
அங்கே என்ன பண்ணலாம்னா நீங்கள் அப்படியே தடவி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சில நாட்ஸ் மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன மண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துகள் மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ஆமா.
கால் உள்ளுக்குள்ளேயே ஒரு மண் துகள் மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதை நீங்கள் இப்படி உடச்சி பார்த்தாலும் சில பேருக்கு உடையும்.
ம். சின்ன சின்னதான கட்டிகள் மாதிரி.
அந்த ஆமாம், சின்ன சின்னதாக மண் மாதிரியே இருக்கும்.
ம்.
அது சில பேருக்கு என்ன இருக்கும்னா பெருசாக பெரிய ஒரு நெட்டு மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும், ரொம்ப பெருசாக.
ம்.
இப்போ உங்களுக்கு அதுவுமே நீங்கள் இன்னும் பர்டிகுலர் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா லங்ஸையே மூணாக பிரிக்கலாம்.
ம்.
மேலே, மிடிலு, லோவர்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம். இதில் இவருக்கு எங்கே இருக்குது ப்ராப்ளமு, மிடில் இருக்குதா இல்லை லோவரில் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். லோவரில் இப்போ நீங்கள் அந்த நம்ம தெரப்பி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லோவர் லங்ஸில் ப்ராப்ளம் வந்ததுன்னா அவருக்கு வந்து காரம் ரொம்ப பிடிச்ச நபராகவே இருப்பார்.
ம்.
காரம் தான் அதிகமாக சாப்பிடுவார், நான் பழசை மறக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நபராக இருப்பார்.
ஆ. ஓகே.
அது எல்லாமே உங்களுக்கு காலில் காட்டிடும். இவரோட மென்டல் சிம்டம்ஸ் முத கொண்டு காலில் உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஓகே. இப்ப இவ்ளோ ஸ்பெசிஃபிக்கா நம்மளுடைய கால்ல எல்லாமே நமக்கு தெரிய வருது. அதுவும் நீங்க சொல்ற மாதிரி லங்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல மிடில் அண்ட் லோன்ற மாதிரி எல்லாமே காட்டுது. உண்மையா இப்போ காலை வந்து பாத்தீங்கன்னா யாராவது நமக்கு பிடிச்சி விட்டாங்கனாலே ரொம்ப ரிலாக்ஸேஷனா இருக்கும், அப்படியே ஃபீல் பண்ணுவோம். அதுல நிறைய பேர் சொல்றது என்னன்னா, இங்க எப்படி massage பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்போ கால்ல massage பண்ணும்போது உங்களுக்கு இந்த தலையில இருக்க பிரச்சனை சரியாகலாம், இல்ல லங்ஸ் சரியாகலாம்னு. அதெல்லாம் உண்மைதானா?
ஆமாம், நீங்கள் நிறைய நம்ம பேச்சு வார்த்தையில் பேச்சு வழக்கில் ஒரு சில வார்த்தைகள்லாம் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலை தொட்டிங்கனாலே அவங்க மனசை தொடுறதுக்கான சமம்.
ம்.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒருத்தர் வந்து நம்ம காலை பிடிச்சி அழுதுனா மட்டும் நம்மளுக்கு அது காலில் விழுந்துட்டா நமக்கு வந்து ரொம்ப விஷயம் பார்த்து ரொம்ப பாவம் பார்ப்போம்.
ரொம்ப ம் ம்
உடனே அவங்களுக்கு பண்ணணும்னு உங்கள் மனசு இறங்கிடும்.
ம்
புரியுதுங்களா? அப்போ காலை தொட்டிங்க அப்படின்னாலே உங்கள் மனசை டச் பண்ணதுக்கான சமம் இல்லைங்களா? அப்போ உங்கள் மனசு, நம்ம வந்து மனசு உள்ளே இருக்கு, வெளில பார்க்க முடியாது.
ம்.
மனசை நீங்கள் வெளியே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா உங்கள் காலை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஓகே. அப்ப மனசுக்கு பிடிச்சவங்களோட காலை அடிக்கடி பிடிச்சி விடுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா? ஓகே.
கண்டிப்பாக அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் காலை தொட்டிங்கனாலே மனசு தொடலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ காலை வந்து அந்த அளவுக்கு பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதை பற்றி இன்னைக்கு யாருக்கும் அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை.
ஓகே. ஓகே. இப்போ நம்ம அந்த பாதகுசா தெரப்பி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு ஆல்ரெடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா தான் இந்த எடுத்துக்கணுமா? இல்ல நிறைய பேர் ரிலாக்ஸேஷனுக்காக எல்லாம் போறாங்க இல்லையா, அந்த massage அந்த மாதிரி. ஸோ அதுவும் இதுவும் ஒண்ணுதானா, இல்ல எனக்கு பிரச்சனை இல்லைனாலுமே இதை நான் எடுத்துக்கலாமா?
இல்லை, இது இவங்க தான் எடுத்துக்கணும் அவங்க தான் எடுக்கணும்லாம் இல்லை, எல்லாருமே எடுத்துக்கலாம். இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இது ஒரு ஸ்கேன் மாதிரிலாம் சொன்ன பாருங்க.
ம் ம்
உங்களுக்கு காலில் ஒரு இடத்துல ஒரு இஷ்யூ காட்டுது, அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் அந்த ப்ராப்ளம் வரும்.
ம் ம்
அப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஹியூமன் பீயிங்னா ப்ராப்ளம் வரும் தானே.
ம் ம்
இன்னைக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம், பட் உங்களோட ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன், பட் என்னோட ஹெல்த்தை வந்து கொஞ்சம் நான் பார்த்துக்கணும், இது அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸாவது வந்து இதை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்.
ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கூடுதலான விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே. குறிப்பிட்டு இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த பாதகுசா தெரப்பி எடுத்துக்க வேண்டியது அவசியம்னு ஏதாவது இருக்கா? health கண்டிஷன்ஸ்
இல்லை, எல்லா health கண்டிஷன்ஸ்க்குமே இது வந்து அப்ளை ஆகும். சரி, ஆமாம், எல்லா health கண்டிஷனுக்குமே இது வந்து அப்ளை ஆகும்.
அப்படிங்களா? ஓகே. ம்
ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் எந்த மருத்துவ முறையை பார்த்தாலும் அந்த ராஜ உறுப்புகளை சம்மந்தப்பட்டு மட்டும்தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கணும், அதுதான் மருத்துவமாகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஆமா. ம்.
அப்படி பார்க்கும்போது மருந்து இல்லாமல் நிறைய உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு அதோட பக்க விளைவுலாம் இல்லாமல் இதுலேயே வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த ஆர்கனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம். அதோட டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே தள்ளுற மாதிரி பார்க்கலாம். ரொம்ப குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா வயிறை வந்து ரொம்ப அழகாக இதை க்ளீன் பண்ணி கொடுத்துரும் இந்த தெரப்பி.
ஓகே. ம் ம்
நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம், கான்ஸ்டிபேஷன் இத்தனை நாளாக இருக்குது, அத்தனை நாளாக இருக்குது, வரமாட்டேங்குது, போனாலும் அந்த சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது எனக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
அப்போ நீங்கள் வந்து நம்ம அந்த காலில் சொன்ன மாதிரியான வயிறு பகுதியில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த கிறிஸ்டல் நெட்டு நாட்டுன்ற மாதிரியான டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்க முடியும்.
ஓகே.
அதை நீங்கள் வந்துட்டு அங்கே தெரப்பியை கொஞ்சம் கொடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தெரப்பியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தெரப்பி கொடுக்கும்போது நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம் ம் ம்.
நாங்கள் பண்ணும்போது பண்ணுறவங்களே தெரிஞ்சுப்பாங்க எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே சார், சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நிறைய புது விஷயங்களை லேர்ன் பண்ணியிருக்கோம். நம்ம பாதம் அப்படிங்கிறத வெளியே ரொம்ப அழகா வச்சுக்கணும் அப்படின்றத மட்டும் பார்க்காம நம்ம உடல் நலத்தை மெயின்டைன் பண்றதுக்கும் அது ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. எங்களோட ஜாயின் பண்ணி மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you. So இந்த பாதகுச தெரப்பி அப்படிங்கிறதும் இந்த மாதிரி ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா? கையிலேயே பண்ணுவாங்களா, இல்லை எந்த மாதிரி மெத்தட்ல பண்ணுவாங்க? அது ப்ரொஃபஷனலா பண்ண வேண்டியது அவசியமா, இல்லை யார் வேணாலும் வீட்டுல பண்ணலாமா?
இல்லை, இதுக்குன்னு ப்ரொஃபஷனலாக ட்ரைனிங் பண்ணவங்க மட்டும்தான் இந்த தெரப்பியை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு ஆர்கனை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்குன்னு பர்டிகுலர் திங்ஸ் இருக்குது.